அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரயிலில் பயணிக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என தற்போது தெற்கு ரயில்வே அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன புதிய விதிமுறைகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரயில்கள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள், பல்வேறு புதிய சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்திய ரயில்வே அமைப்பு தொடர்ந்து பல்வேறு மாற்றங்களை செய்து வருகிறது. அதேபோல் புதிய விதிமுறைகளும் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி தற்போது ரயிலில் பயணம் செய்யக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது குறிப்பிடத்தகுந்த டிக்கெட்கள் ரயிலில் பயணிக்கும் மக்களின் வசதிக்காக தற்போது இந்த விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. காத்திருப்பு டிக்கெட்கள், அதாவது வெயிட்டிங் லிஸ்ட் சொல்லக்கூடிய இந்த காத்திருப்பு டிக்கெட்களை இனிமேல் ஸ்லீப்பர் மற்றும் ஏசி பெட்டிகளில் பயன்படுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டாங்க. ஒருவேளை இனி யாராவது காத்திருப்பு டிக்கெட் இருந்தால் அவர்கள் பொது வகுப்பு பெட்டியில் மட்டுமே பயணிக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த விதிமுறைகள் அமல்படுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஐஆர்சிடிசி மூலம் முன்பதிவு செய்யப்பட்ட ஆன்லைன் டிக்கெட் உறுதிப்படுத்தப்படாவிட்டால் அது தானாகவே ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. பின்பு இது போன்ற சூழ்நிலையில்தான் பலர் டிக்கெட்கள் கவுண்ட் கவுண்டர்களில் இருந்து காத்திருப்பு டிக்கெட்களை எடுத்து ஸ்லீப்பர் மற்றும் ஏசி பெட்டிகளில் பயணம் செய்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி மே மாதங்கள் ஒன்றாம் தேதி முதல் பயணம் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது இந்த மாற்றங்கள் தொடரும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்திய ரயில்வே இதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பின் ஸ்லீப்பர் மற்றும் ஏசி பெட்டிகளில் காத்திருப்பு டிக்கெட்களுடன் பயணம் செய்து முழுமையாக தடை செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே சமயம் எந்த ஒரு பயனாளிகளுக்கும் ஸ்லீப்பர் மற்றும் ஏசி பெட்டிகளில் காத்திருப்பு டிக்கெட் வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் பயணம் செய்தால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்கள் பயணிக்கும் மக்களின் வசதிக்காக தான் இந்த விதிமுறைகள் உருவாக்கப்பட்டு தற்போது செயல்படுத்தப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதுவும் உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்களை கொண்ட பயணிகள் தங்கள் பயணத்தின் போது காத்திருப்பு டிக்கெட்களை கொண்ட பயனாளிகளால் எந்தவித பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளாமல் இருப்பதை உறுதி செய்யும் விதமாக தற்போது இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. சில சமயங்களில் காத்திருப்பு டிக்கெட் வைத்திருக்கும் பயனாளிகள் ஸ்லீப்பர் மற்றும் ஏசி பெட்டிகளில் உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட் கவுண்டரில் அவங்க இருக்கையில் அமர்ந்து செல்வதன் காரணமாக இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் இது அனைத்து இடங்களுக்கும் பொருந்தும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.